அந்த சூரிய பகவான் எங்கே இருக்கிறாருன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறார். புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். கடகராசிக்காரங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் சூப்பராக இருக்கும். ஏன்னா உங்கள் 2ஆம் இடத்துக்கு அதிபதி, தனஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலே உட்காந்துருக்கிறார். சூரியன் மாத கிரகம் நெருப்பு ராசின்னு கொண்ட சூரிய பகவான் போய் புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். 16 தேதி வரைக்கும் உங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு நிறைய வாய்ப்புண்டு. புத்திர தடைகள் நீங்கிறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. 16 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல போய் உட்காருவார். அப்போ சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு தொழில் இருக்கிற பிரச்சனைகள் விலகிறதுக்கு வாய்ப்புண்டு. நான் ஒரு இடத்துல கை கட்டி சம்பளம் வாங்குறேன், ஒரு இடத்துல நான் வேலை செய்கிறேன்றீங்களா, 16 தேதிக்கு மேலே உங்களுக்கு நல்லாயிருக்கும். 16 தேதி வரைக்கும் பார்த்தா புத்திர பாக்கியம் நல்லாயிருக்கும். 16 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா 31 தேதி வரைக்கும் பார்த்தா அதாவதுன்றது வந்து பார்த்துட்டோன்னா தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி 12ஆம் இடம் விரயஸ்தானத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். 4ஆம் இடம்னா சுகஸ்தானம். 7 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சாரி 6 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால, ஏன்னா 4ஆம் இடம் ஒரு கிரகம் நல்லா வலுத்து உட்காரும் பொழுது அவங்களோட கல்வி, ஏன்னா இப்போ உங்களுக்கு கல்விக்கு அதிபதி புதன் தான் 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ உங்களுக்கு இந்த டைமில் படிப்பு நல்லாயிருக்கும், படிப்பு நல்லா இருக்கும். படித்து படிப்புக்கு உண்டான பலன் கிடைக்கும். நிறைய இந்த குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அவார்டு எதிர்பார்க்கறது, ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி மெடல் சர்டிஃபிகேட் எதிர்பார்க்கறது, ஸ்கூலில் நல்ல ரேங்க் வர்றது, கைத்தட்டல் பாராட்டுகள் எதிர்பார்க்கறது, இவங்களுக்கு எல்லாமே இப்போ சூப்பராக இருக்கும். இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தான் கொடுக்க போகிறார். ஏன்னா உங்கள் ராசிக்கு இன்றைக்கி கட்டான்றது வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி போய் இன்றைக்கி சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். படிப்பில் மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தது வந்து 6ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து பார்க்கும்போது இன்னைக்கு அடுத்தது எங்கே உட்கார்றாருன்னு பார்க்கும்போது 5ஆம் இடத்துல உட்கார்றாரு. அப்போ புத்திர செல்வமும் குரு புதன் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பார்த்தா சூரியன் சப்போர்ட் பண்ணுறாரு. அடுத்தது புதன் பகவானும் உங்களுக்கு 6 தேதிக்கு மேலே புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு சுகஸ்தானத்துக்கு அதிபதியும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் யாருன்னு பார்த்தா சுக்கிரன். சுக்கிரனும் பாருங்க உங்களுக்கு 5ஆம் இடத்துல தான் உட்காந்துருக்கிறார். 20 தேதி வரைக்கும் சுக்கிரன் வந்து 5ஆம் இடத்துல தான் உட்காந்துருப்பார். அப்போ நிறைய பேருக்கு இந்த வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி தொழில் அமைக்கணும், தொழில் ஆல்ட்ரேஷன் பண்ணணும், இடம் சார்ந்த விஷயங்களை அந்த கிரயம் பண்ணணும், தோட்டத்துறவு பிரச்சனைகள் எல்லாம் விலகுமா.